Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை வேகமாக மலமலன்னு குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹோம்மேட் டீ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹெர்பல் டீயை நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ உங்களுக்கு வெயிட் லாஸ்ங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தமுது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட வெயிட் லாஸ் ரெமடி தயாரிக்கிறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ரீன் டீ இப்போது நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் எல்லா மளிகை கடையிலையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது. நீங்கள் பவுச்சாக வாங்கினீங்கன்னா ரேட்டு கூட இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு பவுச்சை நம்ம ஒன் டைம் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இப்படி பவுச்சாக வாங்காமல் இந்த மாதிரி லீஃப் க்ரீன் டீயாக நீங்கள் லீஃபோடு வாங்கினீங்கன்னா இது உங்களுக்கு நிறையா குவான்டிட்டி இருக்கும். நீங்கள் நிறையா நாள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் இந்த பேக் வாங்கியிருக்கேன். ருபீஸ் ஒன் not five போட்டிருக்கு. ஆனால் எனக்கு அவங்க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் போட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம maximum hundred cups of tea வந்து மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹண்ட்ரட் கப் ஆஃப் டீஸ் வந்து நம்ம இதில் மேக் பண்ணலாமா? ஒரு டீயோட ரேட் ஒன் ருபி தான் வருது. நம்மளோட வெயிட் லாஸ்க்காண்டி, நம்மளோட ஹெல்த்துக்காண்டி இந்த ஒன் ருபி கூட நம்ம செலவு பண்ண மாட்டோமா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த க்ரீன் டீ மட்டும் குடித்து உங்களோட வெயிட் லாஸை நீங்கள் சூப்பராக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டீயோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதிலே போட்டிருக்காங்க friends, healthy benefits of green டீன்னு சொல்லி போட்டு பேர்ன்ஸ் ஃபேட், நம்மகிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா கொழுப்புக்களை இந்த க்ரீன் டீ வந்து அழகாக பேர்ன் பண்ணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க friends. Prevents for cancer, cancer வராமல் புற்றுநோய் வராமல் நம்மளை பாதுகாக்கக்கூடியது. ரெடியூசஸ் வெயிட், நம்மளோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுங்கிறத அவங்களே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடல் எடையை குறைக்கணும் விரும்புகிறா கண்டிப்பான முறையில் பால் சேர்த்த அந்த காஃபி டீ இதை அவாய்ட் பண்ணிவிட்டு க்ரீன் டீ குடிச்சிட்டு வந்தாலே நம்மளோட வெயிட் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரெடியூஸ் பிபி, பிபியை நமக்கு ரெடியூஸ் பண்ணக்கூடியது. அடுத்து நம்மளோட கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அடுத்து ரெடியூசஸ் பிளட் கிளாட்டிங், அதாவது நமக்கு இது நம்மளோட என்ன சொல்ல பிளட்டில் இருக்கிற அடைப்புக்கள் அது எல்லாத்தையும் நீக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படிப்பட்ட அற்புதமான இந்த க்ரீன் டீ நம்ம ஊரில் ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் சொன்ன லீஃபி க்ரீன் டீ வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே உங்களோட weight loss, உங்களோட எப்படி எக்ஸ்ட்ரா கொழுப்பெல்லாம் வேர்வை மூலமாகவோ சிறுநீர் மூலமாகவோ வெளியேறுதுங்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே ரெகுலராக இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் இந்த க்ரீன் டீ கூட நம்ம ஒரே ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த லவங்கப்பட்டை வந்து நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ரீன் டீயோட சேர்றப்ப, இந்த லவங்கப்பட்டையோட சே இந்த க்ரீன் டீ சேர்றப்ப அது நம்மளோட வெயிட் லாஸை பத்து மடங்கு அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டீயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கிற மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அடுப்பில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாங்கின இந்த லீஃபி க்ரீன் டீ அதோட பெட்டல்ஸை சும்மா ரெண்டு விரல்களால் கொஞ்சமாக எடுத்து போட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு விரலால் எடுத்து நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே நமக்கு நல்லா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இது கூட நான் நம்ம வச்சுருந்தோம்ல பட்டை, அந்த பட்டையிலேருந்து ஒரு ரெண்டு பீஸ் அளவு மட்டும் எடுத்து இது கூட ஆட் பண்ணுறேன். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிச்சா மட்டும்தான் இந்த பட்டையில் இருக்கிற எசன்ஸ் அப்படியே இறங்கும். இல்லை ஒரு சிலர் சொல்கிறாங்க க்ரீன் டீயை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, அப்படி கொதிக்க விட்டால் அதில் இருக்கிற அரோமா வந்து குறைஞ்சிருங்கிறாங்க. நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணுனீங்கன்னா நீங்கள் ஹாட் வாட்டரில் சும்மா இந்த பட்டையும் க்ரீன் டீயும் நல்லா தண்ணி கொதிச்சோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நான் வந்து இந்த பட்டையோட எசன்ஸ் இறங்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு ரீசனுக்காண்டி இதை நல்லா கொதிக்க விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணியோட கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதை ரொம்ப கொதிக்க விடாமல் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது இந்த ஹாட் வாட்டரில் அப்படியே இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும். அப்படியே கொஞ்ச நேரத்தில் இருந்தால் இந்த ஹாட் வாட்டரில் இருக்கிற சூட்டுனால இந்த க்ரீன் டீலோட லீஃபில் உள்ள எசன்ஸும் அந்த பட்டையில் உள்ள எசன்ஸும் அப்படியே தண்ணியில் இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு இளம் சூட்டில் குடித்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க கொதிக்க குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் குடித்தா புரோஜனமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பான முறையில் ஒரு இளம் சூட்டில் இதை நம்ம குடிக்கணும். அதனால் இதை கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே இதை ஓரமாக வச்சு கொஞ்ச நேரம் இது லைட்டாக சூடு கொஞ்சம் குறையட்டும். அது வரையும் இது தண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும். கொஞ்சம் அவசரப்பட்டு ஃபில்டர் பண்ணிட வேண்டாம். இது தண்ணிக்குள்ளே இருக்க இருக்க இந்த க்ரீன் டீயோட எசன்ஸும் இந்த பட்டையில் இருக்கிற எசன்ஸும் தண்ணிக்கே ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவு சூடு நல்லா இறங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இதை ஃபில்டர் பண்ண போகிறேன். ஒரு ஃபில்டரை யூஸ் பண்ணி இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் இருக்கிற எசன்ஸ் கம்ப்ளீட்டாக நமக்கு நல்லா இறங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதை ஒரு நாளைக்கு ஒருக்க மட்டும் குடித்தா போதாது ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டைம்ஸ் நம்ம குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிக்கணும். அடுத்து நம்ம காலையில் சாப்பாட்டுக்கும் மதிய சாப்பாட்டுக்கும் பிட்வீன் கேப்பில் ஒரே ஒருக்க டீ குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதுக்கு பதிலாக இதை குடிக்கலாம். அடுத்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் குடிச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு நாளைக்கு மூணு தடவை இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல ஏற்கனவே தேங்கி இருக்கிற நாள்பட்ட கொழுப்பை கூட இது கரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப உங்களோட உடல் எடை வேகமாக குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.